இருந்தா பயமா தான் இருக்கும். எப்படி சண்டை செய்யலாம்னு டக்குன்னு யோசிங்க.
வெட்டுக்கிளிகள் நிறைந்த காடும் காலக்கயிர்கள் கடந்த நாடும் நாசமாகிவிடும்.
யோ, ஏற்கனவே அவர் பயந்து போயிருக்கிறாரு, நீ வேற பயம் புடிச்சுன்னு இருக்கிற.
காலக்கயிர்கள் கொடூரமானவர்கள், கிழவிகள் குமரிகள் என பாரபட்சம் பார்க்காமல் கற்பழிப்பார்கள்.
உண்மையாகவா?
ஏன் உண்மைன்னு தெரிஞ்சா போய் அவங்க டீம்ல சேர்ந்துலான்னு பாக்குறியா? போருக்கு முன்னாடி எருமாடு வெட்டுவாங்கல்ல, அதுக்கு பதில் உன்னை வெட்டுருவேன்.
இருக்கின்ற பாடம் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்று ஆறு காண்டங்கள்.
சார் ஒரு நிமிஷம் மச்சான், நேத்து நம்ம வாங்கிட்டு வந்த பாக்கெட்ல மூணு தானே இருந்துச்சு. நம்ம வளையாபதி சார் ஆறு காண்டம்னு சொல்றாரு. அந்த மெடிக்கல்காரன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான். நீ உடனே போய் வளையாபதி சார் பேரு சொல்லி பேலன்ஸ் மூணு வாங்கிட்டு வந்து.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
தெரியற டேய் சொல்றா.
எலக்ட்ரிஷியன் வேஷத்துல இருக்கிறானா அலார சவுண்ட் கேட்காம இருக்கிறதுக்காக அந்த டைமண்டை சுத்தி இருக்கிற லேசர் லைட்டை கட் பண்ண போறேன்.
ஹவுஸ் கீப்பிங் வேஷத்துல இருக்கிற நான் ரூம் பூரா புகை போட்டுருவேன். நான் வெளியே ஜீப்ல காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் வந்த உடனே ஜாலியா எஸ்கேப் ஆயிடுவோம்.
அப்ப டைமண்ட் யார் எடுக்கிறா?
யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா? யார்
நீ பதட்டப்படாத. யாரு வச்சாங்களோ அவங்களே எக்ஸிபிஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. பையனா?
ஏய், லவ் பண்ற பொண்ணுடா.
டேய், பேன் சீப்புக்கு பேண்ட் சொக்கா போட்டாம இருக்கா? உன் ரேஞ்ச் எல்லாம் செட் ஆகுது பிரதர், விட்டுருங்க அதை.
ஏய் உட்காரா உட்காரா.
ஏய் உட்காருன்றாங்களா?
உட்கார உட்காருனா உட்கார்ந்த பேண்ட் இருக்கு, அவங்க எங்க அம்மா திட்டுவாங்களே.
போட்டனா அப்படியா?
கண்ணாடி கீழே போட்டு பாரு.
இது காடு கீழே வந்துச்சா?
அங்க
ஏரியா விட்டு ஏரியா வந்து ஏன் ஆளே உசார் பண்றீங்க நீ? அரு மச அரு மச பண்ணுங்கடா நானு.
ஆறு மாசமா அப்படியே பண்ணிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
அடி
நீ மாட்டினியா? நான் சொன்ன திறக்க மாட்டியே.
வீட்டுல விருந்தாளிகள் எல்லாம் வந்திருக்காங்க, போயிட்டு அப்புறமா வா.
போயிட்டு அப்புறம் வரதுனா பொங்கலுக்கு பொங்க நான் வாங்க வந்திருக்கேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் என்ன மச்சான், நாங்க ஃபிகரோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், நீ லேப்டாப் வச்சு தட்டிட்டு இருக்க.
டேய் அகில்வாயா, ஃபிகரும் கம்ப்யூட்டரும் ஒண்ணுதான்டா. அதாவது இத மடிச்சாதான் வெளியே எடுத்துட்டு போக முடியும், அதையும் மடிச்சாதான் வெளியே கூட்டு போக முடியும். இதுக்கு உள்ள போறதுக்கு நெட்டு வேணும், அதை கூட்டுன்னு சுத்தணும்னா துட்டு வேணும். இதை நம்ம அதிகமா யூஸ் பண்ணோம்னு வச்சுக்க இது ஹேங் ஆயிடும். அது நம்மள அதிகமா யூஸ் பண்ணிச்சுன்னு வச்சுக்க நம்ம ஹேங் ஆயிடும்.
கலக்குற மச்சான்.
அதை விட இம்பார்ட்டன்டான விஷயம், இதை யூஸ் பண்றதுக்கு விரல் முக்கியம். அதே மாதிரி அதை யூஸ் பண்றதுக்கும் விரல் ரொம்ப முக்கியம். ஜெர்க்காவாதீங்கடா. கல்யாணம் அப்போ விரல்ல ரிங்கு போட வேணாம்.
பொண்ணும் பையனும் பாத்துக்கிறாங்க, பார்த்த உடனே காதல்.
பார்த்த உடனே வரதுக்குன்னா மெட்ராஸ் ஐயா மச்சான்.
பாயிண்ட் பாயிண்டா பேசுவேன். அதான் செல்லமா என்ன பிபின்னு கூப்பிடுவா.
செல்லமாயா சார் உங்க ஆபீஸ்ல பெருகிறவங்களா? நீங்களா? டேய் தம்பி, நேத்து மீந்து போனதானே இருக்க?
இல்லண்ணா, இப்பதானே எல்லாத்தையும் குப்பையில கொட்டினேன்.
இதோ இப்பதான் கொட்டினா நாய்க்கு சாப்பிடும் போது ஓடுங்க. இந்தடா தம்பி, நாலாவது டேபிள்ல என்ன இல்லாத வடை கேட்டாங்க.
சரிண்ணே.